ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தாள் இணையங்களுக்கு வணக்கம். இது ஜூன் மாத ராசி பலன். ஜூன் மாதம் தனுசு ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது பார்க்கலாம். ராசிநாதன் ராசிக்கு 6ஆம் வீட்டில் சஞ்சரிக்கிறாங்க. சரி, கூட 6ஆம் வீட்டின் அதிபதி ஆட்சி பெற்ற நிலையில் இருக்காங்க. புதன் பகவான் 7 4க்குரியவர் அங்கே இருக்காங்க. பாக்கியாதிபதி சூரியனும் அங்கே இருக்காங்க. சரி, அங்கே இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு சப்போர்ட் அந்த வீட்டின் அதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால உடல் பலம், மனபலம், தைரியம் இதெல்லாம் நல்லாயிருக்கும். 2 மற்றும் 3ஆம் அதிபதி ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கிறாங்க. பொருளாதார நிலை நல்லாயிருக்கும். 5ஆம் அதிபதி 4ல், அதாவது 5ஆம் பாவத்துக்கு 12ல் இருக்காங்க. கூட ராகுவோடு இருக்காங்க. அப்போ பூர்வீகம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படலாம். குலதெய்வ அனுகிரகம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குலதெய்வ வழிபாடு தடைகள் ஏற்படும். ரத்தம் சம்மந்தப்பட்ட உறவுகள்கிட்ட கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கிறது சிறப்பை தரும். பயணங்களால் ஒரு சில பேருக்கு தேவையற்ற செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பூமி, இடம் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் நல்லாயிருக்கும். பேராசைப்படாமல் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு வெற்றியும் மகிழ்ச்சியும் உங்கள் கூடவே இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. புதன் டாக்குமெண்டேஷன், கம்யூனிகேஷன் இந்த மாதிரியான விஷயங்களில் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். மனைவியால் நன்மைகள் ஏற்படும், நண்பர்களால் நன்மைகள் ஏற்படும். சொந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு தொழில் நல்லபடியாக இருக்கும். மொத்தத்தில் இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்கு பல முன்னேற்றங்களை தரக்கூடிய நல்லதொரு மாதமாக நிச்சயமாக இருக்கும். சிவன் வழிபாடு கூடுதல் சிறப்பையும் நன்மையும் உங்களுக்கு நிச்சயமாக தரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.